வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, தை அமாவாசை. இன்னைக்கு இருக்கிறதுல மாலை அமாவாசை, அடுத்து தை அமாவாசை. இந்த ரெண்டு அமாவாசை தான் மிக பெரிய அமாவாசை இல்லையா? ரைட். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு 10 மணிக்கு OMR ரூட்டில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அங்கே போய் டான்ஸ் ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. நம்ம Ajith Senthil, Charlie Chaplin sir, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துடுவோன்னே இங்கேருந்து நான் கிளம்பிட்டு, மேக்கப் இல்லாமல் தான் வருவாங்க, மேக்கப் இல்லாமல் தான் வருவாங்க. அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டு அங்கே போயிட்டு மேக்கப் போட்டுன்னு வரப்போ மேக்கப்போட வந்து சூரியகூட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டாங்க. கண்டிப்பாக நாட்கள் உருண்டோடுது. எனக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 4 ப்ரோக்ராம் வந்தால் போதும், அப்படியே தள்ளி விட்ருவேன். அதே கடகடன்னு நாள் போய்டும். இப்போலாம் ஒன்று தான் வருது, 1-2 ப்ரோக்ராம் தான் வருது. இந்த மாதம் 24ஆம் தேதி சேலத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. சேலம் ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க சேலத்தில். நான் பேசுறது கேட்குதுங்களா? ஏன்னா மிக்சி பக்கத்தில் அடித்தா கேட்காது. சேலத்தில் ப்ரோக்ராம் இருக்குது. அது அப்படி ஒரு விழாக்கு போடுறேன். நான் சேலம் ஒரு 12 வயசு, 5வது 6வது படிக்கிறப்ப போனேன். 12 வயசு, ஆமாம், 6வது 7வது படிக்கிறப்ப போனேன். ஸ்கவுட்டில் போனேன். அதோட கிட்டத்தட்ட 43 வருஷம் ஆகுது நான் சேலத்துக்கு போயிட்டு. ஓகே, அது ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ஒரே நாள் தான் டான்ஸ் ப்ரோக்ராம் சேலத்தில் முடிச்சுட்டு வந்துடுவேன். உங்களுடைய ஆதரவை தெரிவிங்கள். ஓகேவா? கீழே போகலாம் வாங்க. கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. கீழே போகலாம். தம்பி எழுந்திரிச்சிட்டானா குளிப்பாட்டு நான் கிளம்பணும் கடற்கரன்ட்டு.
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பா
நீ பேசு, நீ பேசு, நீ பேசு.
அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு.
சரி, நீ பேசு, நீ பேசு.
நாளைக்கு நீங்க காபி நான் சாப்பாடு பகல் நான் சாப்பாடு தோசை தோசை இட்லி புண்டா வடை.
உப்பு உண்டை வடை, கொழுக்கட்டை,
கொல்லக்கட்டை, புட்டு, இடியாப்பம்.
புட்டு, இடியாப்பம், என்னது இருக்கிற எல்லாத்தையும் சொல்று. சரி, ஓகே. என்ன பாரு, கண் இப்போ தான் எனக்கு பக்காவாக ஷேவ் பண்ணி பவுட்ரு பூசி வச்சுருக்கேன் ஷேவ் பண்ண இடத்துல. இப்போ நீங்கள் ஒரு உண்மையை சொல்லணும், பேசாத. யார் ரொம்ப வெள்ளையாக இருக்காங்க?
நான்.
இரு, நான் அவங்கள தான் கேட்குறேன்.
நான்.
நான் வெள்ளையாக இருக்கேனா, சூரிய வெள்ளையாக இருக்கானா?
நான்.
நான் அழகாக இருக்கேனா, சூரிய அழகாக இருக்கானா?
நான்.
ஏங்க சொல்லுங்க.
கமெண்ட்டை சொல்லிட்டோம், கமெண்ட்டை சொல்லுங்கள்.
சொல்லுங்க நான்.
யார் வெள்ளையாக இருக்கா, யார் அழகாக இருக்கா, சூர்யா நானா? கரெக்டாக சொல்லுங்கள். நீ பார்த்துடலாமா இன்னைக்கு?
ஆ.
பார்த்துடலாமா? அன்னைக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டால் சூர்யா பிடிக்குமா பாபுவை பிடிக்குமா கேட்டால் எல்லாம் சூர்யா தான் பிடிக்கும், சூர்யா தான் பிடிக்கும், சூர்யா தான் பிடிக்குன்றாங்க.
தெகு தெகு.
Thank you. Right, okay. இன்னைக்கு பார்த்துடலாம் யார் வெள்ளைன்ட்டு, சூர்யா வெள்ளையா நான் வெள்ளையான்ட்டு. ஓகே. இன்னைக்கு வந்து என்ன டேட்னா, இன்னைக்கு நான் சொல்கிறேன். இன்னைக்கு நேற்று டேட் நீ தப்பாக சொன்னியாமே, ஒருத்தர் பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
பாபு போட்டி போட்டி எனக்கு தப்பு.
நான் பேசி பேசி அவனும் தப்பாயிடுச்சான். அந்த ஆமாம், ஒரு அந்த பிரதர் பேர் பார்க்கலாமா?
எனக்கு தப்பு.
சாரி, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மறந்துட்டு இருக்கேன். அந்த பிரதர் சொல்லியிருந்தாரு நீ வந்து டேட் தப்பாக சொல்லிட்டேன்ட்டு. சாரி பிரதர்.
பாபு போட்டு போட்டு எனக்கு தப்பு.
இல்லை, நான் கரெக்டாக சொல்லி இவன் தப்பாக சொன்னா என்ன பண்ண முடியும்? நீங்களும் சொல்லுங்க, இவன் தான் தப்பு தப்பாக சொல்கிறான்.
ஃபந்து ஒன்று.
நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. 922 346 448.
அதான் அதான் தப்பு தப்பு.
இன்னைக்கு என்ன கிழமை? ஜனவரி.
வெள்ளி.
இன்னைக்கு சொல்லு கரெக்டாக ஃபுல்லாக
வெள்ளி.
டேட்னா.
வந்து
அவுட்டு அவுட்டு.
வந்து ஒன்று ஒன்று 7 10 4 வெள்ளி.
ஆ ஆ ஆ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளி, ரைட், ஓகே.
வெள்ளி. ஒன்று நாளை சனிக்கிழமை.
நாளன்னைக்கு?
ம்.
நாளைக்கு சனிக்கிழமை. நாளன்னைக்கு?
ஞாயிறு.
பரவாயில்ல, எனக்கு தான் தெரியல, எல்லாம் சூருக்கு தெரியுதே. அப்போ நான் யாருக்கு இல்லை?
பாப்பு பாபு பாப்பு.
எனக்கு இல்லையா? பாபு கரெக்டாக சொல்லு.
பாபு.
பா பு பாபு.
பாபு பாபு.
சூரி என்னது?
சூரிமி.
பா it D.
ப A D பாட்டி.
ஆ தா.
தீம்பு பாப்பா.
இல்லை இல்லை, இது வேற. தா நா இம் தானம்.
த ந இம். தாந்தம்.
தா இ தா.
த இப் த.
என்னது சொல்ல மாட்டான். அது நான். நீ யாரு? ஐ ஐ யா.
ஐ யா.
என்னது அது?
ஐயா.
யாரு?
ஐயா.
யாரு?
நான்.
அப்புறம் தா இத்தா, அது யாரு?
தாத்தா.
யாரு அது? யாரு?
பாத்தம்.
எனக்கு வயசாயிடுச்சுன்னா நான் பாத்ரூம் குளிப்பாட்ட முடியாது. ஒரு தான் சொல்கிறது, என்னையும் தாத்தான்னு சொல்கிறது இல்லை இல்லையா? சரி, ஓகே. இப்போ பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு.
பாத்தம் யாரு?
பாத்ரூம் யார் குளிப்பா?
எனக்கு.
சொல்லு. யார் உங்கள் உன்னை பாத்ரூம் யார் குளிப்பாட்டுறது டெய்லி? யார் யார் குளிப்பாட்டுறது உன்னை டெய்லி?
பாலா.
பாலாவா? பாலா எங்கே இருக்கான்?
சின்ன டபாலா.
எங்கே இருக்கா? அப்போ பாலா டெய்லி வந்து குளிப்பாட்டுறான்
இந்த பொறுத்த வீடு.
உன்னை டெய்லி யார் குளி? அவ்வளோதாங்க. எவ்வளோதான் நம்ம பண்ணாலும் மறந்துடுவானுங்க. டெய்லி உன்னை யார் தேய்ச்சி குளிப்பாட்டுறா? தலையெல்லாம் தேய்ச்சி மூஞ்செல்லாம். ஆ பாலான்ற
மாற்றி மாற்றி.
இதுதான் உலகம். இவனுக்கு தெரிஞ்சு சொல்கிறானா தெரியாமல் சொல்கிறான்னு தெரியாது. நம்ம சுகிஷிவன் சொல்லுவார்,
தெரியாது.
இவன் சொல்ல பொதுவாக ஒரு வார்த்தை, அது உங்களுக்கும் பொருந்தும். யாருக்கு நீ விழுந்து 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 வேலை செய்யறியோ அவன் தான் கேட்பான், இந்த நாய் இல்லை இந்த நாய் நம்மளை என்ன பண்ணிச்சுன்னு கேட்பானே தவிர ஒரு நாள் நம்மளை தூக்கி வச்சு பேச மாட்டாங்க, நன்றி நினைக்க மாட்டாங்க சொல்லிட்டு நம்ம சுகிஷன் ஒரு மேடையில் பேசினார்.
சாச்சி சாச்சி.
இந்த வேர்டு எல்லாருக்கும் பொருந்தும். அவ்வளோதான். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
பாய்.
பாய் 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 பாய்.
பார்க்கலாமா? பாய் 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 பாய். இப்போ போ, பாத்ரூம் குளிப்பாட்டம் டைம் ஆகுது. போ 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 பாய் சொல்லு, பிள்ளைங்க சொல்லு.
ம், பாய் பாய்.
பேர் சொல்ல மறந்துட்டேன். செல்வி எப்படிமா இருக்க? சொல்லு செல்வி, சொல்லு செல்வி.
ஆ, சொல்லு சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
சரி, ஓகே, thank you. அவங்க பேரை சொல்ல மறந்துட்டேன், சாரி சாரி. சப்போஸ் நம்ம சென்னையில் இருக்கிறவங்க இந்த திருவான்மியூர் இருக்கிற பாம்பன் சுவாமிகள் பார்க்காதவங்க இருந்தால் கண்டிப்பாக வாங்க. கூகுளில் மேப் போட்டாலும் வந்துடும் நேரம் அந்த கோயிலுக்கு. ஜஸ்ட்டு இன்னைக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஜனவரி 1 இருந்தாலும் கூட்டமாக இருக்குது. மற்ற நாளில் வியாழக்கிழமை தவிர மற்ற நாள் வந்தால் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் நீங்கள் அப்படியே கண்ணு மூடி அமைதியாக உட்காந்தனால ஒரு பீஸ்ஃபுல், ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். எனக்கு எப்பப்போல்லாம் ரொம்ப டென்ஷனு, ரொம்ப கோவம், ரொம்ப கவலைகள், கஷ்டங்கள் இருப்போ இங்கே வந்து உட்காந்துருவேன். அமைதியாக இருக்கும், ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூகுளில் மேப்பில் போட்டாலும் வந்துடும். ஓகே.